உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சீரியல்னால் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு எவ்வளோ பேர்லாம் நினைக்கிறீங்க? எந்த ஒரு ப்ராப்ளம் இருந்தாலும் டக்கு டக்குன்னு சார்ட் அவுட் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷனை டக்கு டக்குன்னு கொடுத்துட்றாங்க. ரொம்ப நாளைக்கு வளவலன்னு இழுத்துக்காம. ஸோ அந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் தான் வந்துட்டு இப்போ அடுத்த ப்ரொமோலையும் வந்திருக்கு. ஸோ ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னா, சேரன் வந்துட்டு ரொம்பவுமே நிலா பேசின வார்த்தைகளால் மனசு உடஞ்சி போனது இல்லாமல் சோழன் வந்துட்டு சட்டையை பிடிச்சது, அடிக்க கை ஓங்கினது, இது எல்லாமே அவருக்கு ரொம்பவுமே ஹர்ட் ஆயிருது. ஸோ சந்தா வீட்டுக்கு நேராக போயிட்டு அவருக்கு எங்கே பேசுறது என்ன பண்ணுறதுனே புரியாமல் நேராக அங்கே போயிடுறாரு ஆறுதல் தேடி. அங்கவுமே போயிட்டு அவர் மனசில் உள்ள எல்லாத்தையும் புலம்பிட்டு அங்கேருந்து கிளம்பி வராரு. அவர் வர நேரம் தான் கரெக்டாக சோழனும் சேர்ந்து வராரு. அப்போவுமே பார்த்துட்டு ஒன்றுமே பேசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிடுறாங்க. அப்போவுமே சோழனுக்கு ஒரு மாதிரியே தான் இருக்குது. சோழன் வந்துட்டு சரி தண்ணியாவது கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட போயிட்டு கதவை தட்டின உடனே சோழனோட குரலை கேட்டு அவங்க கதவை திறந்துடுறாங்க. உள்ளார போயிட்டு தண்ணியை ஒரு ஓரமாக வச்சுட்டு, நீங்கள் எதுக்குமே ஃபீல் பண்ணாதீங்க, நாளைக்கு வழக்கம் போல் ஆஃபீஸ்க்கு போங்க, அவன் எதுவுமே உங்ககிட்ட அப்படிலாம் நடந்துக்க மாட்டான் அப்படின்றாங்க. எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? அவன் எந்த அளவுக்கு என்கிட்ட பேசினா தெரியுமா? என்ன நடந்தாலும் அண்ணன் பேசுனது தப்பு தானே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க, அண்ணன் பேசுனது தப்பு தான், அது ரொம்பவுமே வருத்தப்பட்டுட்டு தான் இருக்குது. நான் வேற இந்த மாதிரிலாம் சட்டையெல்லாம் பிடிச்சி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது. அண்ணன் பேசுனது தப்பு தான், ஏற்றுக்கவே முடியல, அது ஏதோ தெரியாமல் அப்படி சொல்லிருச்சுங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படிங்கிறாங்க. அது எப்படிங்க என்னால் ஏற்றுக்கவே முடியல, அவன் எப்படிலாம் என்னை உட்கார வச்சு கேள்வி கேட்டான் தெரியுமா? என் லைஃப்பில் நடந்ததை எனக்கே சொல்லி அவன் பாடம் எடுக்கிறான். என்ன எனக்கு ஒன்றுமே புரியல. அந்த இடத்துல எனக்கு எவ்வளோ தர்ம சங்கடமாக இருந்துச்சு தெரியுமா? நான் பாட்டு கிளம்பி விறுவிறுன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட சொல்கிறாங்க. நீங்கள் எதுவுமே இது பண்ணாமல் போங்க, அவனுக்கு நல்லா கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்றாரு. உடனே நிலா வந்துட்டு, என்ன பண்ணி வச்சிருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையாயிர போகுது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, நாளைக்கு அவன் வந்து பார்த்தாலும் அப்படி யார் எது கேட்டாலும் வாய் வீங்கி தான் வருவான், எது கேட்டாலும் அவன் ஏதாவது ஒரு காரணம் தான் சொல்லி மழுப்புவானே தவிர உங்களால் தான் நான் தான் இதை பண்ணேங்கிறத அவன் வெளியே சொல்லவே மாட்டான், அந்த அளவுக்கு நான் மிரட்டி விட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ மறுநாள் வந்துட்டு வீடே ஒரு மாதிரி அமைதியாக இருக்குது. யாருமே எதுவுமே மூஞ்சி கொடுத்து பேசிக்காம சோழன் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பின்னாடி போய் உட்காந்துருக்காரு. சேரனுக்கு மனசே தாங்க மாட்டேங்குது, யாருமே இப்படி பேசாமல் மூஞ்சி தூக்கி வச்சுட்டுறதுக்கு நல்லா இருக்கு இல்லையே, நம்மளால தானே எல்லாமே நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்துட்டு சோழன் கிட்ட போகிறாரு. போயிட்டு, சோழா என்னை மன்னிச்சிருடா, நான் ஏதோ தெரியாமல் பேசிட்டேன்டா, அந்த மாதிரி இப்படிலாம் அவன் நடந்துக்குவான்னு எனக்கு தெரியாது இல்லடா ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கையெடுத்து இப்படி கேட்கும்போது சோழனுக்கே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுது. அண்ணா என்ன என்னென்ன கையெல்லாம் எடுத்து கும்பிட்டுட்டு இருக்க, கையை இறக்குனே முதல்ல அப்படிங்கிறாங்க. இல்லடா நான் பண்ணது தப்பு தானே அப்படிங்கிறாங்க. அண்ணா நீ பண்ணது தப்புனா நான் பண்ணதும் தப்பு தானே, ஏதோ ஒரு கோவத்தில் உன் சட்டையெல்லாம் பிடிச்சி ஒன்று அடிக்கிறது கையெல்லாம் வாங்கிட்டேனே, என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா டீ சரிடா நான் டீ போட்டேன், இந்த டீ குடி அப்படின்னு சொல்லிட்டு டீ எடுத்து கொடுக்குறாங்க. நிலா வந்து அந்த டைம் கரெக்டாக வந்துட்டு துணியெல்லாம் காய போடுறதுக்கு வரும்போதுமே சேரன் வந்துட்டு பேசுறதுக்காக நிலான்னு கூப்பிடுறாரு. அப்போவுமே அவங்க பேச மாட்டேங்கிறாங்க, விறுவிறுன்னு போயிடுறாங்க. அதுவே அவருக்கு ரொம்பவுமே மனசு கஷ்டமாகும் போது நிலாவுக்குன்னு இருக்கிற அந்த கப்பில் வந்துட்டு டீயை ஊற்றி எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ வந்து நிலா சாமி கும்பிட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. நேராக போயிட்டு இந்தப்பா நிலா டீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போவுமே நிலா கோவத்தோடய வாங்கிட்டு அந்த கையில் வாங்கி கப்பை டக்குன்னு கீழே வச்சிடுறாங்க.
சேரனுக்கு ரொம்பவுமே ஒரு மாதிரி மனசு கஷ்டமாகுது. டக்குன்னு போயிட்டு திரும்பவும் நிலா கிட்டேயும் கையெடுத்து கும்பிட்டுட்டு, நிலா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருப்பா, அவன் ஆஃபீஸில் உன்கிட்ட இப்படிலாம் நடந்துக்கிட்டான்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுப்பா, அவன் ஏதோ ஒரு இதில் கேட்டானேன்னு சொல்லிட்டு எங்கே ஒன்றை தப்பாக நினச்சிட போகிறானோ, நீ வந்து கசின்னு சொன்னில்ல, அவன் அதையே திரும்ப திரும்ப கேட்கவும் உன்னை எதுவும் நீ எதுவும் பொய் சொல்லிட்டேன்னு உன்னை தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி தான்ப்பா நான் நடந்தது என்னன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், மற்றபடி சொல்லணுமேன்னு நான் சொல்லலைப்பா. கடைசியாக கூட அவன்கிட்ட நான் சொன்னேன்ப்பா, இந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே வாழணும், அவங்க பிரிஞ்சிடக்கூடாது, எங்கள் வீட்டிலே நிலா இருக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கும் ஆசையாக தான் இருக்குது, இந்த கல்யாணம் வந்துட்டு நிஜ கல்யாணமாக மாறிடக்கூடாதான்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது, அப்படிலாம் கூட நான் சொன்னேன்ப்பா, அதெல்லாம் வந்து அவன் உன்கிட்ட மறைச்சிட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதை கேட்டதும் நிலாவுக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமாக போயிடுது. அவங்க அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அண்ணா அண்ணா என்னென்ன கையெல்லாம் கூப்பிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இறக்குங்கண்ணே அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா நான் பண்ணது தப்பு தானே, தப்பு பண்ணால் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறது அது இதுதானேப்பா அப்படிங்கிறாங்க. அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, தயவு செஞ்சு கையை இறக்குங்கண்ணே, நானும் நேற்று உங்களை அவசரப்பட்டு கோவத்தில் ஏதோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் கேட்டுட்டு அப்படியே நிலா வந்துட்டு சேரனோட தோளில் அப்படியே சாஞ்சிக்கிறாங்க. இதை பார்க்கும்போது வீட்டில் எல்லாருக்குமே அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்காங்க. ஸோ சேரன் உடனே, இங்கே பாருப்பா, ஆஃபீஸில் அவன் உன்கிட்ட என்ன ஒரு மாதிரி இதுக்கு மேலே பேசினானாலும் நீ தயங்காமல் வந்து வீட்டில் சொல்லுப்பா, உனக்காக யாரும் இல்லைன்னு நீ நினச்சிட்டு இருக்கியா, இல்லை அவன் தான் நினச்சிட்டு இருக்கானா, நாங்கள் இத்தனை பேர் இருக்கோம்ப்பா, உன்னை அப்படிலாம் விட்டுற மாட்டோம்ப்பா நிலா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு இதுப்பா, நீ இல்லாமல் இந்த வீடு வீடாகவே இருக்காதுப்பா அப்படின்றாங்க. அப்படியே நிலாக்கு கண்ணெல்லாம் கலங்குது. உடனே கூடவே இருந்துட்டு சோழன், அதெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாதனே, அதெல்லாம் நீ நைட்டே நான் வந்து தரமாக அவனை செஞ்சு விட்டு தான் வந்திருக்கேன், இனிமேல் நிலா சைடை அவன் திரும்ப மாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற நீ, அப்போ நைட்டு எங்கடா போயிட்டு வந்த அப்படின்றாங்க. நீ வரும்போது நான் வந்தேன்ல, நேராக அவன் வீட்டுக்கு தான் போனேன், போயிட்டு அவன்கிட்ட நல்லா மிரட்டி விட்டு தான் வந்திருக்கேன். அது எப்படிண்ணே அவன் ஏன் பொண்டாட்டியை பார்த்து அப்படி ஒரு வார்த்தை கேட்பான், என்னை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிடா எதுவும் பிரச்சனை வராமல் இருந்தா சரி அப்படின்றாங்க. பிரச்சனைலாம் ஒன்றும் வராதுண்ணே, அவன் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுற மாதிரி கூட அவன் எதுவும் யோசிக்க கூட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சோழனு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு நிலாவும் ஆஃபீஸ்க்கு கிளம்பும்போது இப்போ சோழன் நின்றுட்டு இருக்காரு. சேரன் உடனே, டேய் சோழா நீயே நிலாவை கூட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிண்ணே அப்படின்னு சொல்லும்போது இப்போ நிலாவும் வராங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ பல்லவனை பார்க்குறாங்க. பல்லவன் வாடா நீயும் போகலாம் பல்லவா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை நீங்கள் காரில் போங்க, நான் அப்படியே பஸ் ஸ்டாண்ட் சைடு போயிட்டு நான் அப்படியே பஸ்ஸில் போய்க்கிறேன் நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சோழன் இருந்துட்டு, என்னடா இப்போல்லாம் பஸ் ஸ்டாண்டில் ரொம்ப நேரம் நீ நிற்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லையண்ணே அப்படின்றாங்க. இல்லையே நானும் கொஞ்ச நாளாக பார்த்துட்டே தான் இருக்கேன், அந்த காயத்ரி பொண்ணு கூட நீ ரொம்ப நல்லா சிரிச்சு சிரிச்செல்லாம் பேசுகிற, என்னடா உனக்கு ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அது அப்படின்றாங்க. அண்ணா ஏன்னா அப்படிலாம் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்குறாங்க. ஏய் என்னடா நீ என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதா, உன் வயசை தாண்டி தானடா நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அண்ணி பாருங்க நீ அப்படிங்கிறாங்க. நானும் கொஞ்ச நாளாக உன்னை பார்த்துட்டு தாண்டா இருக்கேன், எப்போ பாரு ஃபோன்லேயே இருக்க, இரு இரு நான் உன்னை அப்புறமா பேசிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அண்ணி என்ன நீ அப்படிங்கிறாங்க. சரி நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்பிடுறாங்க. பல்லவனும் கரெக்டாக வந்துட்டு காயத்ரி கால் பண்ணுறாங்க. எங்கே இன்னும் உன்னை பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டேன் காணோம் அப்படிங்கிற மாதிரி கால் பண்ணும்போது இதோ நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவனும் நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுறாரு. இவங்க ஆஃபீஸ்க்கு போயிடுறாங்க. ஆஃபீஸ்க்கு போனால் அங்கே வந்துட்டு வழக்கம் போல் ராகவ் வராரு. வந்தாலும் எல்லாருக்கும் குட் மார்னிங் சொன்னாலும் எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆகுது. பார்த்துட்டு என்னாச்சு ராகவ், ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ ராகவ் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி பார்க்குறாரு, நிலாவையும் பார்க்குறாரு. நிலா வந்துட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே நிற்கிறாங்க. நிலாவும் சேர்ந்து அப்படியே பார்த்துட்டு என்னாச்சு ராகவ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, டைல்ஸ் வழுக்கி கீழே விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. அதை கேட்ட உடனே நிலாவுக்கு சிரிப்பு வந்தாலும் அப்படியே ஒரு மாதிரி கண்ட்ரோல் பண்ணிட்டு திரும்பிக்கிறாங்க. இந்த இடத்துல சோழனை நினச்சி பார்க்குறாங்க. ஸோ நமக்கு வந்துட்டு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது சோழன் போயிட்டு இந்த மாதிரி பேசியிருக்காரு, எனக்கே கோவம் தான் வந்துச்சு, நம்மளை இந்த மாதிரி பேசினோன்னா வாயை உடச்சிட்டு தான் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவங்க சிரிச்சுட்டே உட்காந்துருக்காங்க. ஸோ அன்னைக்கு ஆஃபீஸ் போயிடுது. ஸோ ஈவினிங் வீட்டுக்கு வராங்க. நிலா வீட்டுக்கு வரும்போதே பார்த்தா இப்போ நடேசன் வந்துட்டு வெளியில் நின்றுட்டு இருக்காரு. அப்போ பாண்டி அங்கே நின்றுட்டு இருக்கும்போது பாண்டியை கூப்பிட்றாரு. பாண்டி இங்கே வாடா அப்படின்னு சொல்லும்போது பாண்டி போயிட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாருடா, நிலா வருது, அங்கே நிலா வந்துட்டுருக்கு, இப்போ தான் வந்துட்டு வீட்டில் வந்துட்டு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்குள்ளாரே மனசு ஒத்து போய் எல்லாம் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. திரும்ப அந்த பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டு இது ஒரு ஃபேக்காக நடந்த கல்யாணம், நீ வந்து வீட்டுக்கு ஒன்றுமே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் அதோடய நிறுத்திக்க சொல்லு. அந்த பிள்ளைக்கு தேவையில்லாமல் அவ்வளோ வாய் அடிக்குது, இதெல்லாம் குடும்பத்துக்கு சரியாக வராது, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன். என்ன இவ்வளோ எது கேட்டாலும் திமிராவே பேசிகிட்டு இருக்கு, இப்போவே அது இப்படி பேசுதே, கல்யாணத்துக்கு அப்புறம் குடும்பத்தையே பிரிச்சிட போகுதுடா, எனக்கு என்னமோ இது சரியாக வரல, நீ தான் பார்த்து ஒழுங்காக அடக்கி வச்சுக்கணும், நம்ம குடும்பம் இது என்னங்கிறது நமக்கு தெரியும். அந்த பிள்ளை நிலா வீட்டில் இருக்குன்னா இருக்க இடம் தெரியாமல் இருக்குது, நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்குற மரியாதையை கொடுக்குது, யார் யார் எப்படி இருக்கணுங்கிறது அந்த பிள்ளை வந்ததுக்கப்புறம் தான் எல்லாருமே ஒழுக்கமாக இருக்கீங்க. அதை விட்டுட்டு இந்த பிள்ளை கூட சேர்ந்துக்கிட்டே நீ தேவையில்லாமல் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறதுல எனக்கு சுத்தமாக பிடிக்கல பாண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பாண்டிக்கு வந்துட்டு அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சாலும் அவர் வந்து ஒரு மாதிரி யோசிச்சுட்டே நிற்கிறாரு. உன்கிட்ட தானடா பேசிட்டு இருக்கேன், என்ன அமைதியாக நின்றுட்டு இருக்க, அந்த பிள்ளைய முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த வீடு வரைக்கும் வர்றது, அதுவாகவே வந்து வீட்டில் இருக்கவங்களெல்லாம் பேசுறது, இதெல்லாம் இதோட நிறுத்திக்க சொல்லு. கடைக்கு வராளா, உனக்கு தேவைங்கிறனால அவள் கடைக்கு வரா, கடையில் பார்த்து பேசுறியா அப்படி அனுப்பி விட்டுறணும், மற்றபடி கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்டுக்குள்ளே வர வேலையெல்லாம் வச்சுக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போவே பாண்டிக்கு புரிஞ்சாலும் சரி சரி நான் பார்த்துக்கிறேன், நேற்றுக்கு எனக்கே தெரியுது அவள் கொஞ்சம் ஓவராக தான் பேசிட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓவராக பேசிட்டான்னு சொல்லி சும்மா சொல்லிட்டு இருக்க நிலாவை அவள் என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருந்தா, எனக்கு அந்த நேரத்தில் அவ்வளோ கோவம் வந்துச்சு. சரி இந்த நேரத்தில் நம்ம பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே அமைதியாக இருந்துட்டேன், ஒழுங்காக பார்த்து நடந்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கரெக்டாக நிலாவும் உள்ளே வராங்க. வந்தோடனே பார்த்துட்டு என்ன ரெண்டு பேர் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, சும்மா தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நிலா இப்போ உள்ளார போனோடனே வழக்கத்துக்கு மாறா ஒரு மாதிரி சந்தோஷமாகவே இருக்காங்க. அதை பார்க்கும்போது சேரனுக்கே ஒரு மாதிரி இருக்கு. என்ன பண்ணிலா ஆஃபீஸில் எதுவும் பிரச்சனை இல்லை இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எப்படி நான் பிரச்சனை வரும், நேற்று சோழன் பார்த்த வேலையில் இன்னைக்கு அப்படியே அப்படியே பின் ட்ராப் சைலண்ட்லாம் ராகவ் இருந்தார், என்கிட்ட அதை பற்றி எதுவுமே பேசலை, ஏன் ஆஃபீஸில் இருக்கவங்களாம் என்னாச்சுன்னு கூட கேட்டாங்க, அப்போது அவர் என்ன சொன்னார் தெரியுமா அப்படின்னோடனே சோழன் இருந்துட்டு என்ன சொன்னா, பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன்னு சொன்னானா அப்படின்றாங்க. பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டேன்னு சொல்லலை, ஆனால் டைல்ஸ் வழுக்கி கீழே விழுந்துட்டேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல எல்லாருமே அங்கே சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க.
ஸோ அதே டைம் என்ன ஆகுதுன்னா, வீட்டில் வந்துட்டு தேன் வந்து உட்காந்துட்டே இருக்காங்க. அப்போ மதி கொண்டு வந்து காஃபி கொடுக்குறாங்க. அத்தை இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து ஒரு மாதிரி அவங்க இருக்கவும், என்னாச்சு அத்தை, உடம்பு ஏதாவது சரியில்லையா, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, மனசுக்கு தான் ஏதோ ஒரு மாதிரி இருக்கு, நிலா கிட்ட பேசணும் போலே இருக்கு அப்படிங்கிறாங்க. பேசணும்னா ஃபோன் பண்ணி பேசுங்க, அதுக்கு எதுக்கு இவ்வளோ யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் பொண்ணுக்கிட்ட தானே பேச போறீங்க அப்படிங்கிறாங்க. அவள் பண்ண விஷயம்லாம் எனக்கு அவ்வளோ கோவமாக வருது. அவளாக ஒரு கல்யாணத்தை தேடி தானே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு போனான், நம்ம ஏற்பாடு பண்ணது பிடிக்கல, இந்த மாப்பிள்ளை எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே போயிட்டோம், எதுக்காக அவள் டைவர்ஸ்லாம் அப்ளை பண்ணி வச்சிருக்கா, அது ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு வந்துட்டு லெட்டர் வந்துட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கா, அவள் ஒழுங்கா வாழ்றாளா வாழலையா, என்ன பண்ணுறானே எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. அப்படியே மதி சைலண்டாகவே நிற்கும்போது, ஏய் என்ன நீ சைலண்டாக நின்றுட்டு இருக்க, அவள் தான் எல்லா விஷயத்தையும் உன்கிட்ட சொல்லுவாளே, இதை பற்றி ஏதாவது சொன்னாளா, ஏன் மாப்பிள்ளை பிடிக்கலையாமா அவளுக்கு, எதனால டைவர்ஸ் அப்ளை பண்ணாங்களாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மதி வந்து இந்த இடத்துல ஒரு மாதிரியே யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், உண்மையை சொல்லு, உனக்கு உண்மை தெரியும் தானே அப்படிங்கிறாங்க. அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு மதி, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, என் பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சே ஆகணும் அப்படிங்கிறாங்க. அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரி நிலா ஒன்றும் சோழனை லவ் பண்ணியெல்லாம் ஒன்றும் ஓடியெல்லாம் போகலை, அந்த மாதிரியே நீங்கள் பொண்ணை வளர்த்தீங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் எதுக்காக போய் அந்த பையனை கல்யாணம் பண்ணா அப்படிங்கிறாங்க. அந்த பையனை கல்யாணம் பண்ணானா இங்கேருந்து வந்துட்டு தப்பிச்சு போகிறதுக்காக அவன் இங்கே டிரைவராக இருந்ததுனால அவன்கிட்ட ஹெல்ப் தான் கேட்டிருக்கா, அவன் தான் ஏதோ ஃப்ராடு பண்ணி அங்கே கல்யாணம் பண்ணிட்டான், அது அவளுக்கு பிடிக்காம தான் இப்போ டைவர்ஸே அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இந்த பையனே அவளுக்கு பிடிக்கலையா, அவன் தான் ஃப்ராடு பண்ணி கல்யாணம் பண்ணியிருக்கானா, நினச்சேன் நான் அப்போவே நிலாவை வந்துட்டு அவன் ஏதோ ஏமாத்திருக்கான், அவன் நம்ம சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் ஏதோ பண்ணியிருக்கான் அப்படிங்கிறாங்க. அத்தை அத்தை நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை, சொத்துக்கு ஆசைப்பட்டுலாம் இல்லை, சோழனுக்கு வந்துட்டு நிலாவை நிஜமாவே பிடிச்சிருந்திருக்கு. ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்துட்டு அவங்க கேட்டதுனால அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்காரு. அது வந்துட்டு நிலாவுக்கு லேட்டாக தான் தெரிய வந்திருக்கு. அந்த விஷயத்தை வந்து சோழன் நிலா கிட்ட சொல்லவே இல்லையா. அவள் ஆதார் கார்டெல்லாம் கேட்டு நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்தால, அதுக்கு முன்னாடி எனக்கு கூட ஃபோன் பண்ணி கேட்டா, நான் எடுத்து கொடுக்கலான்னு பார்க்கும்போது உங்கள் பையன் தான் எனக்கு கொடுக்க விடலை. அப்போ கூட ஆதார் கார்டு வந்து சோழன் கையில் தான் இருந்திருக்கு, ஃபோனில் இருந்திருக்கு, அதை வச்சு கூட பிரிண்ட் அவுட் எடுத்துருந்துருக்கலாம், ஆனால் சோழன் மறைச்சிட்டாரு அப்படிங்கிறது வந்துட்டு அவளுக்கு கோவம் அப்படிங்கிறாங்க. ஸோ இதை கேட்டதும் தேனுக்கு வந்து ரொம்பவுமே கோவம் வந்துடுது. என்ன நினச்சிட்டு இருக்காவ, இப்படி இல்லாமல் நடந்திருக்கா அவள் வாழ்க்கையில், அப்படின்னா அவளும் அங்கேயும் போய் சந்தோஷமாகவும் இல்லையா, அவளுக்கு ஃபோன் பண்ணுறேன் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஸோ வீட்டில் இங்கே எல்லாருமே சிரித்து பேசி உட்காந்துட்டு இருக்கும்போது பார்த்தா நிலாவோட ஃபோன் அடிக்குதுன்னு சொல்லிட்டு பல்லவன் தான் போயிட்டு, அண்ணி உங்களுக்கு தான் அண்ணி ஃபோன் வந்துட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுக்குறாங்க. பார்க்கும்போது அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் ஃபோன் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. சோழன் வந்துட்டு, ஆ பரவாயில்லைங்க உங்கள் அம்மாவே ஃபோன் பண்ணுறாங்க, பேசுங்க பேசுங்க அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஆ அம்மா அப்படின்றாங்க. ஏய் என்ன தாண்டி நீ நினச்சிட்டு இருக்க அப்படின்றாங்க. எடுத்தோடனே என்னம்மா இவ்வளோ நாள் கழிச்சு ஃபோன் பண்ணுற, நல்லா இருக்கியா என்னன்னு பேசாமல் எடுத்தோடனே இப்படி கேட்குற, நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணியா, ஏண்டி இந்த வாழ்க்கை பிடிக்கலன்னு சொல்லிட்டு தான் இன்னொருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு அவன் கூட ஏதாவது சந்தோஷமா இருப்பேன்னு பார்த்தா கடைசியில் அவனும் உன்னை ஃப்ராட் பண்ணி தான் கல்யாணம் பண்ணியிருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, இதை கேட்டோடனே சோழன் காதிலே விழுந்துருது அவங்க மொபைல்ல இருந்து அவங்க பேசுறது. இதை பார்த்தோன்னே அப்படியே சோழன் ஒரு மாதிரியே நின்றுட்டு இருக்கும்போது டக்குன்னு நிலா வந்துட்டு எழுந்து வெளியே வந்துடுறாங்க. வந்துட்டு அம்மா என்ன பேசிட்டு இருக்க நீ, உனக்கு யார் இதெல்லாம் சொன்னா அப்படின்னு கேட்குறாங்க.
ஏண்டி உன் அண்ணிக்கிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லியிருக்கியே, இப்போ அவகிட்ட நான் கேட்டு தான் இப்போ இவ்வளோ நேரம் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்னடி ஒன்றும் இல்லை, அப்படி எதுக்குடி நீ அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்கணும், நாங்கள் தான் இங்கே வந்துருன்னு சொல்லி கேட்குறோம், நீ வரவே மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. எதுக்கு அங்கே நான் வந்தோடனே திரும்பவும் அந்த சூர்யாக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க, எது என்ன ஆனாலும் இதுதான் என் வீடு, நான் இந்த வீட்டில் இருந்துக்கிறேன், சோழன் தான் என் ஹஸ்பண்ட் அப்படிங்கிறாங்க. சோழன் தான் ஹஸ்பண்டா, அதான் டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டீங்க, அப்புறம் என்ன சோழன் சோழன் நீ சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா டைவர்ஸ் அப்ளை தானே பண்ணியிருக்கோம், எனக்கும் அவருக்கும் ஒன்றும் டைவர்ஸ் ஆகி நான் ஒன்றும் இப்போ தனியெல்லாம் நிற்கல, இப்போ வரைக்கும் நான் சோழனோட பொண்டாட்டியாக தான் இந்த வீட்டில் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் மட்டும் நல்லா வாய்க்கிலேயே பேசு. இங்கே பாருடி, முதல்ல ஒரு பொண்ணுக்கு கழுத்தில் ஒரு தடவை தான் தாலி ஏறணும், உனக்கு அது நடந்துருச்சு. அந்த பையனை வந்துட்டு உனக்கு பிடிக்கல அப்படின்னா நீ டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கவே கூடாதுடி, நீ இருந்து கூடவே இருந்து திருத்தி வாழ்கிறத பார்த்துருக்கணும். ஏதோ ஒரு கோவத்தில் பண்ணிட்டேங்கிற மாதிரி நீ வந்துட்டு டைவர்ஸ்லாம் அப்ளை பண்ணிட்ட. இப்போ இதுக்கு மேலே நீ என்ன தாண்டி பண்ண போகிற, என்ன தாண்டி நீ முடிவெடுத்திருக்க, உன் வாழ்க்கையை நினச்சாலே எனக்கு அவ்வளோ கவலையாக இருக்குது அப்படின்றாங்க. அம்மா தயவு செஞ்சு என்னை பற்றியெல்லாம் நீ எந்த கவலையும் பட வேணாம், என்ன இந்த வீட்டில் நல்லா தான் பார்த்துக்கிறாங்க, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சந்தோஷமாக இருக்கேன்னா அப்புறம் எதுக்குடி நீ டைவர்ஸ் வரைக்கும் போன அப்படின்றாங்க. இப்போ என்னம்மா நடந்து போச்சு, டைவர்ஸ் அப்ளை பண்ண அப்போ இருந்த கோவத்தில் நான் பண்ணேன், இப்போ என்ன டைவர்ஸ் ஒன்றும் கிடச்சி எங்கள் ரெண்டு பேர் பிரிஞ்செல்லாம் இல்லைல்ல, நான் இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் தானே இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இப்போ இருக்கடி, உன் ஃப்யூச்சர் என்ன ஆகும், அதை பற்றி தானே எனக்கு நான் கவலையாக இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுமா, என் லைஃப் எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி எப்படி உனக்கு இவ்வளோ தைரியம் வந்துச்சு, உன்னை நாங்கள் அப்படியே வளர்த்தோம், வீட்டிலேருந்து கிளம்புனீன்னா கார்லேயே போவா, அங்கேருந்து திரும்ப கார்லேயே கூட்டு வந்து விட்டுருவாங்க, நீ எப்படி இவ்வளோ துணிச்சலாக ஒவ்வொரு விஷயமும் பண்ணுறேன்னு எனக்கு புரியவே இல்லையே அப்படிங்கிறாங்க. ஆமாம், எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம். எனக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு இருப்பாங்களா, இல்லை எந்த ஃப்ரெண்டு கூடயாவது நான் வெளியில் போயிருப்பேனா, எனக்குன்னு எவ்வளோ கனவு இருக்கும், எவ்வளோ ஆசை இருக்கும், எதையாவது ஒன்று எனக்கு பிடிச்ச மாதிரி நடக்க விட்டுருப்பீங்களா, எல்லாமே உங்கள் இஷ்டத்துக்கு தான் பண்ண விட்டீங்க, இது என்னோட லைஃப் தானே, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னடி பார்த்துக்கிறேன்னு இவ்வளோ அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்க, வாழ்க்கைன்னா உனக்கு அவ்வளோ அசால்ட்டாக போயிடுச்சா, நீ எதுக்காக முதல்ல டைவர்ஸ் அப்ளை பண்ண, சரி அந்த பையன் உனக்கு வந்துட்டு ஃப்ராடு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட்டு உனக்கு தெரிஞ்சிச்சுல, அப்போவே நீ வேணான்னு தூக்கி போட்டு நீ பாட்டுக்கு வந்திருக்கணும்ல, நீ டைவர்ஸையும் அப்ளை பண்ணிருவியா, அதே வீட்லயே இருப்பியா, என்னடி உன் கதை அப்படிங்கிறாங்க. அம்மா நான் தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன்ல, ஏதோ ஒரு கோவத்தில் நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டேன், இப்போ என்ன உனக்கு நான் நல்லபடியாக வாழணும் அதானே, நான் வாழணும்னு நினைக்கிறியா இல்லை என்ன பண்ணணும்னு நினைக்கிற அப்படிங்கிறாங்க. ஏன் என்னடி இப்படி புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க, நீ நல்லா வாழணும்னு தாண்டி நான் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா நான் நல்லா வாழணும்னு தானே ஆசைப்படுறேன், இப்போ என்ன டைவர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, நான் கோர்ட்டில் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் லாஸ்ட் ஹியரிங் இருக்குது, அது வரைக்கும் எனக்கு இங்கே டைம் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரடி நிலா, வாழ்க்கையை தொலைச்சிடாத, ஒரு வாட்டி உனக்கு வந்து வாழ்க்கை தொலைஞ்சிச்சு அப்படின்னா காலத்துக்கும் அந்த பேர் உனக்கு மாறவே மாறாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு இவங்க நிலா பேசிட்டு இருக்கதை நடேசனுமே பார்த்துட்டே இருக்காரு. ஸோ நடேசன் அதை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கே ஒரு மாதிரி ஆகுது. ஃபோன் பேசிட்டு வராங்க. வந்த உடனே நடேசன் நிலாவை பார்க்குறாரு. நிலா வந்துட்டு என்ன அங்கிள் ஏன் இப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இனி என்னதான் முடிவு எடுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன யாரை பார்த்தாலும் இதே கேட்டுட்டு இருக்கீங்க, இவ்வளோ நேரம் என் அம்மாவும் அதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம்மா, பெரியவங்க எங்களுக்கு கொஞ்சம் பத பதன்னு இருக்க தானே செய்யுது. நீங்கள் என்ன இந்த காலத்து பிள்ளைங்க வாழ்க்கைனா ஒரு விளையாட்டாக நினச்சிட்டு நீங்கள் ஒன்று ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க. கல்யாணம் பண்ண வேண்டியது, பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிக்க வேண்டியது. அந்த காலத்துலலாம் ஒரு வாட்டி எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அது வாழ்க்கையில் எங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சரி, அது நல்லவங்களா கெட்டவங்களா யாராக இருந்தாலும் அவங்க கூட கடைசி வரைக்கும் இருந்து வாழ்றது தாம்மா வாழ்க்கை. நீங்கள் என்னடானா பிடிச்சா வந்து வாழ்றேங்கிறீங்க, பிடிக்கலனா போய் டைவர்ஸ் பண்ணிக்கிறேங்கிறீங்க, திரும்ப இன்னொரு வாழ்க்கையை வந்துட்டு உங்களால் அப்படியெல்லாம் நிம்மதியாக வாழ முடியும்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? விளையாட்டுத்தனமாக ஒவ்வொரு விஷயமும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கம்மா அப்படிங்கிறாங்க. என்ன அங்கிள் ஏன் இப்படி பேசுறீங்க அப்படின்றாங்க. இல்லைம்மா, நீ உனக்கு தெரியுதோ தெரியலையோ தெரில, இந்த வீட்டில் வந்துட்டு நீ எங்கள் எல்லாத்துக்குமே அவ்வளோ முக்கியமாக நீ வந்துட்டு இருந்துட்டு இருக்கம்மா. இந்த வீட்டுக்கு நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வீடு வீடாகவே இருக்குது. திரும்ப திரும்ப இதை நான் சொல்கிறேன்னு நினைக்காத. நாங்கள் எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எவனுமே டைமுக்கு வீட்டுக்கு வர மாட்டானுங்க, எப்போ பாரு அடிச்சுக்குவானுங்க, வீட்டில் எடுத்த பொருள் வச்ச இடத்துல வச்ச மாதிரி இருக்காது. இப்படிலாம் இருந்த வீடு இப்போ நீ வந்ததுக்கு அப்புறம் தான் கோயில் மாதிரி மாறி இருக்குமா. நானே அதை கண் கூட பார்க்குறேன். ஏன் என்னையவே எடுத்துக்க, ஏன் நான் பாட்டுக்கு என் இஷ்டத்துக்கு எவன் சொன்னாலும் எதையும் கேட்காம நான் பாட்டுக்கு பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நீ என்ன பண்ணுற, கொசு கடிக்குது உள்ளே போய் படுங்கிற, அப்புறம் குடிக்காத இதை சாப்பிடு அதை சாப்பிடுங்கிற, என்னென்னலாம் நீ என்னையவே மாற்றி வச்சுட்ட. அப்படி இருக்கும்போது எப்படிம்மா உன்னை வந்துட்டு இந்த வீட்டை விட்டு நீ போகிறதுக்கு எங்களாலலாம் அது பண்ண முடியும்? நீ போயிட்டீன்னா நாங்களாம் என்னம்மா ஆவோம், எங்களை பற்றி ஏதாவது நீ யோசிக்கிறியா அப்படிங்கிறாங்க. அங்கிள் எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க, இப்போ என்ன ஆகி போச்சு அப்படிங்கிறாங்க. எதுவுமே இன்னும் ஆகலம்மா, ஆனால் ஆக போகிறத நினச்சாதான் பயமாக இருக்குது. சரிம்மா, அந்த சோழன் பயம் பண்ணது தப்பு தான், ஆனால் அவன் ஏன் பண்ணான்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா அப்படிங்கிறாங்க. என்ன அவர் பண்ணதை நீங்கள் இப்போ நியாயப்படுத்த பார்க்குறீங்களா அப்படிங்கிறாங்க. நான் நியாயப்படுத்தலாம் பார்க்கலாமா, அவன் ஒரு நாள் என்கிட்ட உட்காந்து, அவன் அன்னைக்கு குடிச்சிட்டு தான் இருந்தான், ஆனால் குடிச்சிட்டு பேசுகிறதா மனசில் இருக்க உண்மையெல்லாம் வெளியே வரும்னு சொல்லுவாங்க. அவன் உட்காந்து என்கிட்ட அவ்வளோ நேரம் புலம்பிக்கிட்டு இருந்தான் தெரியுமா அப்படிங்கிறாங்க. என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவன் சொன்னதெல்லாம் கேட்டால் நீ நான் என்னமோ என் பிள்ளைக்காக நான் பேசுகிற மாதிரி உனக்கு தோணினாலும் தோணலாம், ஆனால் அதாம்மா உண்மை. அவன் உட்காந்து என்கிட்ட அவ்வளோ புலம்புனான். நீ உன்னை மொதல் வாட்டி அவன் பார்த்தப்போ நீ வந்துட்டு சொன்னியான், இந்த அவர் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை, நீங்கள் தான் தப்பாக வண்டி ஓட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லியிருப்ப போல இருக்கு. அப்போவே அவனுக்கு உன்னை பிடிச்சிருக்கு. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வீட்டில் வந்துட்டு இது மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவனோட இது உன் வீட்டுக்கே வந்து அவன் டிரைவராகவும் வந்துட்டான். நீ அவன்கிட்டயே போய் உதவி கேட்கும்போது அவன் உன்னை காப்பாற்றணும்னு நினச்சி தான் ஒன்று ஒன்றுமே பண்ணியிருக்கான். ஆனால் உங்கள் அப்பா வந்துட்டு எங்கே கூட்டு போயிடுவாரோன்னு பயந்து நீ சோழனோட கையை பிடிச்சிட்டு அவன் பின்னாடி போய் நீ ஒளிஞ்சியான். அந்த நேரத்தில் தான் அவன் முடிவு எடுத்திருக்கான், எது என்ன ஆனாலும் இந்த பொண்ணுக்கு நம்ம கூடவே இருந்து எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் முடிவு எடுத்திருக்கான். அதுக்கப்புறமா போலீஸ் ஸ்டேஷன் போனதுக்கப்புறமா அது கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி நடந்தாலும் அங்கே வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி கேட்டப்போ அவன் பண்ண ஒரே ஒரு தப்பு, அங்கே வந்து உன்னை கேட்காம உன்னோட ஆதார் கார்டை கொடுத்து அவன் ரிஜிஸ்டர் பண்ணதாம்மா தப்பு பண்ணியிருக்கான். மற்றபடி அவன் வந்துட்டு உன்னை வந்து நடுத்தெருவில் விட்டுறணும், உனக்கும் அவனுக்கும் சம்மந்தம் இல்லை, உன்னை வந்துட்டு அவன் இப்போ இப்படி யூஸ் பண்ணணும், அப்படி வந்து உன்னை வந்துட்டு இது பண்ணணும் அப்படிலாம் அவன் மனசில் எந்த எண்ணமும் இல்லைம்மா. உன்னை வந்துட்டு அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும், நீ இல்லாமல் அவனுக்கு எதுவுமே இல்லை. அவன் எப்படியெல்லாம் புலம்புனான்னு எனக்கு தாம்மா தெரியும், பார்த்து முடிவு பண்ணிக்க. ஆனால் நீ வந்துட்டு அவனை வந்து ஏதோ தப்பான கோணத்திலே பார்த்துட்டு இருக்க, அவன் பொறுப்பு இல்லாதவன் அப்படி இப்படின்னு.
அவன் முன்னாடி பொறுப்பு இல்லாதவனா இருந்தான், ஆனால் நீ வந்ததுக்கப்புறம் அவன் எந்த அளவுக்கு மாறி இருக்கான்னு நான் தாம்மா உட்காந்து கண் கூட பார்த்துட்டு இருக்கேன். ஏதோ மாமா சொல்கிறேன் உனக்கு புரியும்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே உன் விருப்பமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நிலா இந்த இடத்துல யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுக்கு மேலே எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.